புத்தக புராணம் வைரமுத்து. என்னை மணல் கருகும் பாலையில் விடுங்கள், இருப்பேன். ஜீவராசி இல்லாத தீவில் இடுங்கள், கிடப்பேன். காற்றே தொடாத கிரகத்தில் விடுங்கள், உயிர்ப்பேன். ஆனால் என்னை புத்தகமில்லா அறையில் பூட்டுங்கள், இரண்டொரு மணியில் இறப்பேன். உயிரின் சுவாசமல்லவா புத்தகம்? உனக்குள் ஒரு சூரியன் அல்லவா புத்தகம்? அட்டையிட்ட அமுதமல்லவா புத்தகம்? உனக்கு வரம் வர யாரோ இருந்த தவமல்லவா புத்தகம்? ஒரு நல்ல புத்தகம் திறந்து கொண்டால் நரகத்தின் வாசல் மூடப்படும். ஒவ்வொரு பக்கம் நகரும் போதும் நீ எதிர்காலத்துக்குள் எட்டி வைக்கிறாய். ஒரு புத்தகம் முடிகிற போது மனசின் மர்ம பிரதேசம் விடுகிறது. புத்தகம் என்பது எத்தனை அற்புதம்! தூரம் தூர்ந்து போகும், இறந்த காலம் மீண்டும் வாழும், கத்தியின்றி இரத்தமின்றி உள்ளங்கையில் யுத்தம். புத்தகம் என்பது எத்தனை சௌகரியம்! இதோ செவ்வாய் கிரகம் 10 ரூபாய், இதோ கிளியோபாட்ரா என் பக்கத்தில், அதோ என் மேஜை மேல் நிலா, என் பரண் மீது பசிபிக் கடல், கால்மாட்டில் அண்டார்டிகா, கட்டிலின் கீழே ராஜராஜ சோழன். அடடா, புத்தகம் என்பது எத்தனை சௌகரியம்! சில நூல்கள் மலைகள், பார்க்கலாம், பெயர்க்க முடியாது. சில நூல்கள் சாலை ஓர பெண்கள், ரசிக்கலாம், பின்பற்றக்கூடாது. சில நூல்கள் கண்ணாடிகள், நித்தம் ஒரு முறை பார்த்தாக வேண்டும். சில நூல்கள் விலை மகளிர், முடிந்ததும் மறந்துவிட வேண்டும். சில நூல்கள் பணம் மாதிரி, எப்போதும் கையில் இருக்க வேண்டும். புத்தகத்தின் புனிதம் எத்தனை பேர் அறிவார்? மாணவர்க்கு அது கட்டாய தாலி, காதலர்க்கு தபால் பெட்டி, விருந்தாளிகட்கு தலையணை, சிலருக்கு அது சேமிப்பு வங்கி, நூலகருக்கு அது ஒரு எண்ணிக்கை. புத்தகத்தின் புனிதம் எத்தனை பேர் அறிவார்? புத்தகம் நாகரிகத்தின் உச்சம். மணல், கல், பனை ஓலை, காகிதம், ஒளி இலை, ஒளி இலை, கணிப்பொறி. புத்தகத்தின் அவதாரம் காலந்தோறும் மாறும். வாகனம் வேறு வேறு, இலக்கு ஒன்றுதான். மானுடம் மானுடம்.